ஃபுட்லையா? வெள்ளிக்கிழமை தானே, காலையில் தோசை இட்லி சாப்பிட்டோம். மாமாவுக்கு இட்லி சாப்பிட்டேன், நான் தோசை சாப்பிட்டேன். Good morning Ajmal. என்ன சொல்ல வந்தேன் டாடி?
ம்.
అప్పుడంటే ఇది పది పైన పోతుంది. என்ன பேசணும் இப்போ நான்?
ஃபுட்டுல என்ன ஸ்பெஷல்?
ஆமாம், ஃபுட்டில் வெள்ளிக்கிழமைனாலே வந்து ஆக்சுவலாக உண்மை என்னன்னா எனக்கு சாம்பார் ரொம்ப பிடிக்குங்க. எப்பயுமே சாம்பார் சாம்பார் சாப்பிடுவேன். அதனால் பெருசாக ஒன்றும் ஸ்பெஷலாக இருக்குன்ற ஐடியா இல்லை. ஏ மாம்சா, இன்னைக்கு என்ன சாப்பாடு ஸ்பெஷல் டாடி? நீ சொல்லு டாடி.
இன்னைக்கா?
எங்கள் மாம்சே மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்கோம். உங்ககிட்ட மாட்டிக்கின்னு எப்போ பார்த்தாலும் சாம்பார் சாம்பார் சா.
நேயர் நேயர் விருப்பம் சொல்லுங்க.
காலை வணக்கம் brother Johnson brother, thank you so much. கரெக்டாக படிச்சேன் நான் பேர் டாடி?
ஆ.
ஆமாங்க ஏஜி, உங்களுடைய பேர் சொல்லுங்க. ஆமாம், துபாய் வாங்க Ramachandra brother, Dubai brother.
சொல்லுங்க. நேயர் விருப்பம் சொல்லுங்க, என்ன சமைக்கலான்னு.
எஸ் கம்மநாட்டி, எனக்கு புரியலடா. கமெண்ட் ஒழுங்கா போடுற பேமானி. மரியாதை இல்லாமல் கமெண்ட் போடுறோன்னா நான் கண்டமேனிக்கு கத்துவேன்டா டேய், சொல்லிட்டேன்டா. ஆமா ஆமா ஆமா, மரியாதையோட பேசுனா நான் மரியாதையா நான் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். மரியாதை இல்லாம பேசுனா நானும் மரியாதை இல்லாம தான் பேசுவேன். உங்களுக்கு இன்னும் அவ்வளோ இலக்காரமா சொல்லுங்க? லைவ்ல உட்காந்தா எதுக்கு அப்படி பேசுவீங்க? வந்துட்டான் அடுத்து ஒரு பேமானி. ஏ அனில் குரங்கு, மூஞ்ச பாரு, பேரை பாரு. அவங்க ஆத்தா கேமுக்கு பெற்றிருப்பான் போல இருக்கு.
क्या
மரியாதைன்னா என்னன்னே தெரியாது.
क्या बोल रहे हैं भाई? कुछ नहीं है, खाना खा लिया?
ம். ஏ தினேஷ், என்னடா பேமானி? நல்லா இருக்கேன் முரளி பிரதர், நீங்க எப்படி இருக்கீங்க? ஆமாங்க, மூணு இருக்கு சேனலு. இப்போ எப்பயுமே ரெண்டு லைவ் வருவேன். ஒரு சேனல் லைவ் வரமாட்டேன், லேட்டாக வருவேன். அதில் இப்போ வரல. Hi, hello brother, hello. போலோனாவா? யாரோ ஒன்று போலோனான்னு கூப்பிட்றாங்க.
बोलो भाई,
ம், ஹாய்.
बोलो, क्या बोलो बोलो, खाना खा लिया?
எல்லாருமே போ ஹிந்திக்காரங்களாம் வராங்க. ஆமாங்க, அவங்க ஸ்டேட் வேறு, என்னோட ஸ்டேட் வேறு. என்னோட ஸ்டேட் வந்து தமிழ்நாடு, அவர் ஸ்டேட் வந்து நார்த் இந்தியன் அவர். அதனால அவர் ஹிந்தி பேசுவார்.
டேய் அஸ்வின், நீ எல்லாம் ஏன்டா உயிரோட இருக்க? போய் கடல்ல உந்து சாவுடா.
அவன் கிடக்குறான், அவன் கிடக்குறான் பேமானி. உர்றா, நீ கவலைப்படாத. அவன் போகிறான் கடலில், அவன் போகிறான் கடலோட க எங்கேயோ போகிறான், விடு, நீ கவலையே படாத, விட்டுரு, போய் தொலைகிறான்.
போ, கடல்ல உந்து சாவு அஸ்வின்.
நம்ம துபாய்ப்பா, நாங்கள் இப்போ ரெண்டு பேரும் துபாயில் இருக்கோம்.
அச்சா ஹே பாய், தும் அச்சா ஹே. ஹாய் சீனா, என்ன என்ன சாப்பிட்டாச்சா?
அட போறா பேமானி, பேரை வச்சுன்னு வரான் பாரு ஒரு பேமானி. வாங்க சரண்யா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்க சரண்யா?
பணாதி நாய் பேரை வச்சுன்னு ரொம்ப. Thank you Saranya, தேங்க்யூம்மா. சாப்பிட்டீங்களா சரண்யா? ஹாய் சிக்கோ பொண்ணு, வெல்கம்டா. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? மென்டல் டென்டல் மாவன் அவன் சரியான மலை குரங்கு அவன். இந்த ஒரு குரங்கு வந்திருக்கான் பாரு, ராம் புறம்போக்கு. என்ன சாப்பிட்டம்மா? நாங்களும் சாப்பிட்டோம்டா. இன்னைக்கு கோயில் கிளம்புறோம், போகிறோம். கிளம்பியாச்சு, சாப்பிட்டுட்டு போக வேண்டியது. சாப்பிட்டுட்டோம், கிளம்பிட்டோம்.